Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா T N P S C Group four சிலபஸில் அறநூல்கள் பற்றி பார்க்கலாம். அறநூல்கள் அதாவது பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள் மற்றும் பிற செய்திகள். அறநூல்களில் நாலடியார், நான்மணிக்கடிகை, பழமொழி நானூறு, முதுமொழி காஞ்சி, திரிகடுகம், இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, சிறுபஞ்ச மூலம், ஏலாதி, ஔவையார் பாடல்கள் தொடர்பான செய்திகள் மற்றும் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்களில் பிற செய்திகள், இதை பற்றி பார்க்கலாம். திருக்குறள் வந்து கடைசி பார்ப்போம். இது கொஞ்சம் பெரிய டாபிக்ங்கிறதுனால இதெல்லாம் முடிச்சுட்டு அதுக்கடுத்து அந்த வீடியோக்கு போகலாம். பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள். தமிழகத்தில் சங்கம் மருவிய காலத்தில் இயற்றப்பட்ட பதினெட்டு நூல்கள் தான் பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள். அறம், பொருள், இன்பம் எனும் முப்பொருட்களையும் குறைந்த அடிகளில் நான்கு அடிகளுக்கு மிகாமல் உரைப்பது பதினெண் கீழ்க்கணக்கு நூல்கள். பதினெண் கீழ்க்கணக்கு என்னும் வழக்கை கொண்டு வந்தவர்கள் யார் அப்படின்னா மயிலைநாதர் மற்றும் பேராசிரியர். அடிநிமிர் பிள்ளார் செய்யுட் தொகுதி அறம்பொருள் இன்பம் அடுக்கி எவ்வ திறம்பட உரைப்பது கீழ்கணக்காகும். இது எது அப்படின்னா பன்னிரு பாட்டியல். மேற்கண்ட பாடல் பாடலடிகள் கீழ்கணக்கு நூல்களின் இலக்கணம் பற்றி கூறுகிறது. இதுதான் பதினெண் கீழ்கணக்கு நூல்களின் இலக்கணம் பற்றி கூறுகிறது. அடுத்து கீழ்கணக்கு நூல்கள் பற்றிய பாடல் எது அப்படின்னா நாலு நாலடி நான்மணி நான் நாற்பது ஐந்திணை முப்பால் கடுகம் கோவை பழமொழி மாமூலம் இந்நிலைய காஞ்சியோடு ஏலாதி என்பவே கைநிலையவாம் கீழ்கணக்கு. இதுதான் கீழ்கணக்கு நூல்கள் பற்றிய பாடல். நீதி நூல்கள் எத்தனை இருக்குது அப்படின்னா பதினொன்று. திருக்குறள், நாலடியார், நான்மணிக்கடிகை, இன்னா நாற்பது, இனியவை நாற்பது, திரிகடுகம், ஆசாரக்கோவை, பழமொழி நானூறு, சிறுபஞ்சமூலம், ஏலாதி, முதுமொழி காஞ்சி. இதில் அகத்திணை நூல்கள் எத்தனை இருக்குது அப்படின்னா ஆறு. ஐந்திணை ஐம்பது, திணைமொழி ஐம்பது, ஐந்திணை எழுபது, திணைமாலை நூற்றி ஐம்பது, கைநிலை கார் நாற்பது. புறத்திணை எத்தனை இருக்குது அப்படின்னா ஒன்று ப்ளஸ் ஒன்று, களவழி நாற்பது, ஈநிலை. அடுத்து வரிசை எண் கொடுத்துருக்காங்க, நூல் பெயர் என்னன்னு கொடுத்துருக்காங்க, பாடல் எண்ணிக்கை, அதோடைய பொருள், இதனுடைய ஆசிரியர். நாலடியார் எத்தனை பாடல் எண்ணிக்கை அப்படின்னா நானூறு ப்ளஸ் ஒன்று. பொருள் என்ன அப்படின்னா நீதியை மையமாக வச்சு தான் அந்த நாலடியார் இருக்குது. ஆசிரியர் யார் அப்படின்னா நாலடியாருக்கு சமான மு சமண முனிவர்கள் சமண முனிவர்கள். அடுத்து நான்மணிக்கடிகை அப்படிங்கிறது நூற்றி ஆறு பாடல் எண்ணிக்கை இருக்குது. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா நீதி அப்படிங்கிறத மையமாக கொண்டு இருக்குது. இந்த நான்மணிக்கடிகையுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா விளம்பி நாகனார். இன்னா நாற்பதோட பாடல் எண்ணிக்கை நாற்பது ப்ளஸ் ஒன்று. இந்த பாடலுடைய பொருளும் நீதியை மையமாக கொண்டு இருக்குது. இன்னா நாற்பது ஆசிரியர் யார் அப்படின்னா கபிலர். இனியவை நாற்பது அப்படிங்கிறது நாற்பது ப்ளஸ் ஒன்று, நீதியை மையமாக கொண்ட பாடல். இனியவை நாற்பதுடைய ஆசிரியர் பூதஞ்சேந்தனார். திரிகடுகம் அப்படிங்கிற நூலுக்கு எத்தனை பாடல் இருக்குது அப்படின்னா நூறு பாடல்கள் எண்ணிக்கை. இதனுடைய பொருள் நீதி. இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா நல்லாதனார்.
ஏலாதி அப்படிங்கிற நூலுக்கு எண்பது பாடல்கள் இருக்குது. அதனுடைய பொருள் நீதி. ஏலாதியுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா கணித மேதாவியார். முதுமொழி காஞ்சி பாடலில் நூறு பாடல்கள் எண்ணிக்கை இருக்குது. முதுமொழி காஞ்சி என்ற நூலில் நூறு பாடல்கள் இருக்குது. இந்த முதுமொழி காஞ்சி அப்படிங்கிறதும் நீதியை மையமாக கொண்டது. இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா கூடலூர் கிழார் தான் முதுமொழி காஞ்சியின் ஆசிரியர். திருக்குறள் அப்படிங்கிற பாடல் எண்ணிக்கை ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது. இதனுடைய கருத்து நீதியை மையமாக கொண்டிருக்கு. திருக்குறளை இயற்றியவர் ஆசிரியர் யார் அப்படின்னா திருவள்ளுவர். ஆசாரக்கோவை அப்படிங்கிறது நூறு பாடல் எண்ணிக்கை. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா நீதி. ஆசாரக்கோவையின் ஆசிரியர் பெருவாயின் முள்ளியார். பழமொழி நானூறு அப்படிங்கிறது நானூறு ப்ளஸ் ஒன்று பாடல் எண்ணிக்கை. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா நீதி. இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா முன்றுறை அரையனார். சிறுபஞ்ச மூலம் அப்படிங்கிற பாடல் எண்ணிக்கை தொண்ணூற்றி ஏழு. இதனுடைய பொருள் நீதி. இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா சிறுபஞ்ச மூலம் ஆசிரியர் காரியாசானார். ஐந்திணை ஐம்பது அப்படிங்கிறது ஐம்பது ப்ளஸ் ஒன்றுங்கிறது பாடல் எண்ணிக்கை. இதனுடைய ஐந்திணை ஐம்பது பாடலுடைய பொருள் என்ன அப்படின்னா அகம். அதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா மாறன் பொறையனார். ஐந்திணை எழுபது அப்படிங்கிற பாடலோட எண்ணிக்கை எவ்வளோ அப்படின்னா எழுபது. இதனுடைய ஐந்திணை எழுபது பாடலின் பொருள் அகம். ஐந்திணை எழுபதின் ஆசிரியர் மூவாதியார். திணைமொழி ஐம்பது அப்படிங்கிற பாடல் எண்ணிக்கை எவ்வளோன்னா ஐம்பது. இதனுடைய பொருள் அகம். இதனுடைய ஆசிரியர் அப்படின்னா கண்ணன் சேந்தனார். திணைமாலை நூற்றி ஐம்பது அப்படிங்கிறது நூற்றி ஐம்பது ப்ளஸ் மூணு இதோடைய பாடல் எண்ணிக்கை. இதனுடைய பொருள், பாடத்தின் பொருள் என்ன அப்படின்னா அகம். இதனுடைய ஆசிரியர் யார் அப்படின்னா கனி மேதாவியார். யார்? திணைமாலை நூற்றி ஐம்பதுக்கு ஆசிரியர் கனி மேதாவியார். கைநிலை அப்படிங்கிற நூலுக்கு அறுபது பாடல்கள் எண்ணிக்கை இருக்குது. பொ பாடலின் பொருள் என்ன அப்படின்னா அகம். இதனுடைய ஆசிரியர் புல்லங்காடனார். கார் நாற்பது பாடலின் எண்ணிக்கை நாற்பது. இதனுடைய பாடலின் பொருள் அகம். ஆசிரியர் யார் அப்படின்னா கண்ணங்கூத்தனார். களவழி நாற்பது பாடலின் எண்ணிக்கை நாற்பது ப்ளஸ் ஒன்று. இதனுடைய பொருள் புறம். இதனுடைய ஆசிரியர் போகியார். இந்நிலை அப்படிங்கிற நூலுக்கு நாற்பத்தைந்து ப்ளஸ் ஒன்று பாடல்கள் எண்ணிக்கை. இதனுடைய பொருள் புறம். இதனுடைய ஆசிரியர் பொய்கையார். இதுதான் பதினெட்டு நூல்களுடைய பாடல்களின் எண்ணிக்கை மற்றும் ஆசிரியர். அடுத்து நீதி நூல்களுள் நீதி நூல்களில் சிறியது எது அப்படின்னா இன்னா நாற்பது. நீதி நூல்களில் சிறியது எது அப்படின்னா இன்னா நாற்பது. நீதி நூல்களுள் பெரியது எது அப்படின்னா திருக்குறள். அக நூல்களுள் சிறியது எது அப்படின்னா கார் நாற்பது. அக நூல்களுள் பெரியது எது அப்படின்னா திணைமாலை நூற்றி ஐம்பது. இரட்டை நூல்கள் அப்படிங்கிறது இன்னா நாற்பது, இனியவை நாற்பது. எண்கள் பெயரால் அமைந்த நூல்கள் எது அப்படின்னா திரிகடுகம், நான்மணிக்கடிகை, சிறுபஞ்ச மூலம்.
அடுத்து நூல் வகை மற்றும் நூல்களின் பெயர். ஒரு மறை நூல் அப்படிங்கிறது எது அப்படின்னா திருக்குறள். இரு நானூறு நூல்கள் அப்படிங்கிறது எது அப்படின்னா நாலடியார் மற்றும் பழமொழி நானூறு. மும்மருந்து நூல்கள் அப்படிங்கிறது திரிகடுகம், சிறுபஞ்ச மூலம், ஏலாதி. மணிமொழி கோவை நூல்கள் அப்படிங்கிறது நான்மணிக்கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசாரக்கோவை. நான்கு நாற்பது நூல்கள் அப்படிங்கிறது இன்னா நாற்பது, இனிவை நாற்பது, கார் நாற்பது, களவழி நாற்பது. இரு ஐம்பது நூல்கள் எது அப்படின்னு கேட்டால் ஐந்திணை ஐம்பது, திணைமொழி ஐம்பது. ஒரு எழுபது நூல் அப்படிங்கிறது ஐந்திணை எழுபது. ஒரு நூற்றி ஐம்பது நூல் அப்படிங்கிறது திணைமாலை நூற்றி ஐம்பது. ஒரு நிலை நூல் எது அப்படின்னா கைநிலை. இதுதான் பதினெண் கீழ்கணக்கு நூல்களில் இருக்கிற நூல்கள் மற்றும் சிறப்பு பெயர்கள். அப்புறம் எந்த நூல் பெரியது, எந்த நீதி நூலில் சிறியது அப்படிங்கிற ஒரு டீட்டெயில். இது பதினெண் கீழ்கணக்கு நூல்கள் பற்றிய செய்தி. அடுத்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா நாலடியார் பற்றி பார்க்கலாம். நாலடியார் சமண முனிவர்கள் நானூறு பேர் பாடிய நானூறு வெண்பாக்களை கொண்ட இந்நூல் திருக்குறளோடு ஒப்புமைப்படுத்தி பாராட்டப்பெறும் சிறப்புடையது. ஆளும் வேலும் பல்லுக்குருதி நாலு இரண்டும் சொல்லுக்குருதி என்பதனாலும், சொல்லாய்ந்த நாலடி நானூறும் நான் நன்கு இனிது என்பதனாலும், பழகு தமிழ் சொல்லருமை நாலிரண்டில் என்பதனாலும் இதன் பெருமையை அறியலாம். திருக்குறளை போலவே நாலடியாரும் அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் என்ற மூன்று பிரிவுகளாக உள்ளது. திருக்குறளை போல நால திருக்குறளை போல அறத்துப்பால், பொருட்பால், காமத்துப்பால் கொண்ட மூன்று பிரிவுகளை கொண்ட நூல் எது அப்படின்னா நாலடியார். நாலடியார் பாடல்களை பால், இயல் மற்றும் அதிகாரமாக வகுத்தவர் யார் அப்படின்னா பதுமினார். இவரே இதற்கு உரையும் எழுதியுள்ளார் என்பர். இந்நூலை ஜி போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்துள்ளார். ஜி போப் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த நூல் எது அப்படின்னா நாலடியார். இதில் அறத்துப்பால் எத்தனை இருக்குது அப்படின்னா நூற்றி முப்பது பாடல்கள். பொருட்பால் எத்தனை இருக்குது அப்படின்னா இரநூத்தி அறுபது பாடல்கள். காமத்துப்பால் எத்தனை இருக்குது அப்படின்னா பத்து பாடல்கள். மொத்தம் நானூறு பாடல்கள் ப்ளஸ் கடவுள் வாழ்த்து பாடல் ஒன்று. இந்நூலின் வேறு பெயர்கள் நாலடி நானூறு, வேளாண் வேதம். நாலடியாருடைய வேறு பெயர் எது என்ன அப்படின்னா வேளாண் வேதம் மற்றும் நாலடி நானூறு. நான்மணிக்கடிகை பற்றி அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thank you.